csk vs SRH அணி நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி தோல்வியை சந்தித்தாலும் கூட சிஎஸ்கே அணி பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 இளம் வீரர்களை வந்து சிஎஸ்கே பிளேயிங் லெவலில் பயன்படுத்துதாங்க. ரொம்ப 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 முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் சிஎஸ்கே அணி ஐபிஎல் ஆடிட்டு இருக்காங்க. ஐபிஎல் வரலாற்றிலே இது வரைக்கும் சிஎஸ்கே அணி எவ்வளவு இளம் வீரர்களை வச்சு ஆடினது அந்த சரித்திரமே கிடையாது. ஸோ அப்படியேப்பட்ட ஒரு டீமை வச்சு சிஎஸ்கே அணி ஆடிட்டு இருக்காங்க. இளம் வீரர்கள் எல்லாருமே நல்லா தாங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்பி போன எந்த வீரருமே வந்து சப்போர்ட் பண்ணல அப்படின்றது தான் எங்கள் முக்கியமான விஷயமே. ஸோ அவங்க மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நேற்று எஸ்ஆர்எச் அணி வீழ்த்துவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. நேற்றைய போட்டி தோல்வி ஆனதுக்கு காரணமே டியூ அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒன்றுமே பண்ண முடியாது, அது யார் கையிலுமே இல்லை. இவ்வளோ நாள் வராத டியூ நேற்றைய போட்டியில் வந்தது, யாருடைய எதிர்பார்ப்புமே கிடையாது. ஸோ அதனால் டேரெக்டாக டாஸ் வின் பண்ண எஸ்ஆர்எச் அணி கேப்டன் பேட் கம்மின்ஸ் அவர்கள் நாங்கள் பவுலிங் போகிறோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு டிசிஷன் வந்து எடுத்தார். பட் இது வந்து தல தோனி அவர்கள் மிஸ்டேக்கும் கிடையாது, டீமுடைய மிஸ்டேக்கும் கிடையாது. பட் இருந்தாலுமே என்ன ஒரு விஷயம்னா, இன்னும் ஒரு 20-30 ரன் அடிச்சிருந்தால் சிஎஸ்கே அணி வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு 100% வாய்ப்பு இருந்திருக்கும். அதை தான் வந்து சிஎஸ்கே அணி தவற விட்டாங்களே தவிர எல்லாருமே கரெக்டாக பண்ணாங்க. எஸ்ஆர்எச் அணி நீட்டாக கேட்சை விட்டாலுமே பர்ஃபெக்டாக அவங்கள வந்து கடைசியில் அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்து மேட்சையே முடிச்சிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கே அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமே வந்து யாராக இருப்பாங்க அப்படின்னு எடுத்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் வந்து அந்த ஒரு வெற்றி இன்னும் வராதது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ரசிகர்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ தல தோனி அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு தெரியல. அவருடைய பிளேயிங் லெவலில் வந்து அவருடைய மைண்ட் செட்டுக்கு வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக தான் நடக்குது. பட் இருந்தாலுமே அப்படி இருந்துமே இந்த சீசன் சிஎஸ்கேவிற்கான சீசன் இல்லை அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே கிளியராக தெரியுது. ஸோ சிஎஸ்கே அணி தோல்வி சந்தித்தாலும் பரவாயில்ல, அடுத்த சீசனுக்கு ஒரு தரமான பிளேயிங் லெவனை வந்து செட் பண்ணுறதுக்கு இது ஒரு கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ எல்லா வீரர்களுக்கும் சான்ஸ் கொடுத்து அவங்க எப்படி ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அவங்கள ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனில் வந்து சிஎஸ்கே அணி இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கு வெளியே இருக்கிற முக்கியமான வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அதை வந்து கண்டிப்பாக ஒரு தரமான முறையில் வந்து பயன்படுத்துறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ தல தோனி அவர்கள் அடுத்த போட்டியில் என்ன பண்ண போகிறாரு, எந்த மாதிரியான அப்டேட்டோட வர போகிறாரு, ஸோ எந்த மாதிரியான ட்ரிக்ஸோட வர போகிறாரு. ஸோ வந்து நம்ம உள்ளே போகல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. அடுத்து இருக்கக்கூடிய 5 போட்டியாச்சும் ஜெயிங்கடா அப்படின்ட்டு நாமளும் நினச்சிட்டு தான் இருக்கோம். அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஸோ தல தோனி அவர்கள் கண்டிப்பாக இன்னொரு மாற்றத்தை கொண்டு வந்தே ஆகணுங்க. ஸோ ஏன் வந்து மீண்டும் மீண்டும் தீபக் ஹூடா, விஜய் சங்கர், ராகுல் திரிபாதி இப்படியே அவர் போகிறாரு அப்படின்றது ஒன்றுமே புரியல. ஸோ நேற்றைய போட்டியில் தீபக் கூட கண்டிப்பாக ஆடி இருக்கணும். அவர் ஆடாதது மிகப்பெரிய ஒரு இழப்பாக வந்து சிஎஸ்கேனிக்கு இருக்குது. ஸோ அதையெல்லாம் தாண்டி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த குட்டி ஏபிடி வில்லியர்ஸ் என்ன ஆட்டங்க என்ன ஆட்டங்க, அவரை தாங்க நம்ம எதிர்பார்த்தோம். அவருடைய பர்ஃபார்மன்ஸ் தாங்க நமக்கு வேணும். ஸோ மும்பைக்கு எதிரான போட்டியிலே அவரை வந்து ஆட வச்சிருக்கணும். தோனி அவர்கள் பண்ண மிகப்பெரிய ஒரு தவறே வந்து அவர் ஆட வைக்காதது தான். அவர் ஆட வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக மும்பைக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டோட வந்து எஸ்ஆர்ஹெச் அணியும் அடிச்சிருக்கலாம். ஸோ அதை வந்து தோனி அவர்கள் எப்படி மிஸ் பண்ணார் அப்படின்னு தெரியல. ஸோ சென்னை பிச்சில் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சிஎஸ்கே பிளேயர் அவர் வந்து சும்மா என்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்காருங்க. ஸோ நல்லா வந்து அடித்தா வெறித்தனமாக தான்டா இருக்கும், அடித்தா வந்து எல்லா டீமுமே பயப்படணும் அப்படின்ற ஒரு ஆட்டத்தை தான் வந்து டெவில் பிரிவிஸ் வந்து ஆடிட்டு இருந்தார். சும்மா வெறித்தனமாக ஆடிட்டு இருந்தாருங்க. அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அப்படி இருந்துச்சு. சிஎஸ்கே அணி வீரர்களே ஆடி போயிட்டாங்க பார்த்துங்களேன் அவருடைய ஆட்டத்தை பார்த்து. ஸோ ஸ்பின்னர்ஸை பிடிச்சி பொல பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. அவருடைய அடியை அந்த அதிரடி ஆட்டம் தான் வந்து சிஎஸ்கே அணியை வந்து ஓரளவுக்கு ஒரு பெட்டரான ஸ்கோருக்கு கொண்டு வந்ததுக்கான காரணமே அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ எல்லாருமே வந்து ஒரு பக்கம் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்காங்க. டேவில் பிரெவிஸ் வந்து ஒரு பக்கம் சும்மா ஒன் மேன் ஆர்மியாக சூப்பராக ஆடிட்டு இருந்தார். ஸோ எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணார். பட் இருந்தாலையும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து லாங்காக போகலை, அது ஒரு முக்கியமான விஷயம். 42 ரன் அடித்தார். அந்த 42 ரன் சிஎஸ்கேனிக்கு எந்த அளவுக்கு குயிக்காக வந்ததோ அந்த அளவுக்கு குயிக்காக எடுத்துகிட்டு வந்தார். பட் நல்லா இருந்தது அவருடைய இன்னிங்ஸு. ஸோ இதுக்காக தான் அவரை வந்து சிஎஸ்கேனி ரிஸ்க் எடுத்து ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ அவர் வந்து இன்றைக்கி இந்த சீசன் ஃபுல்லுமே இன்னும் இருக்கக்கூடிய 5 போட்டிகளில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த சீசனில் வந்து ஒரு முக்கியமான பிளேயராக வந்து கண்டிப்பாக வந்து சிஎஸ்கேனி அவர் வந்து தக்க வைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் வந்து இவரை வந்து வெளியே விட மாட்டாங்க. ஒரு தரமான ஹிட்டர் அப்படின்றதுனால எப்படி டிஜே பிராவோவெல்லாம் வந்து உள்ளே வச்சுருந்தாங்களோ ஸோ அதே மாதிரி டெவில் பிரவேஸை லாங் சீரீஸாக வந்து சிஎஸ்கே அணியில் வந்து எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக அவருடைய பர்ஃபார்மன்ஸு சிஎஸ்கேல இன்னும் அடுத்தடுத்த சீசனில் நான் நிறைய நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தோனி கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ண மாட்டார். கண்டிப்பாக அவருக்கு வந்து இன்னும் சான்ஸை வந்து கொடுத்துட்டே இருப்பார். ஃபஸ்ட்டு போட்டியிலே அவருடைய இன்னிங்ஸை வந்து நான் யார் அப்படின்றது ப்ரூவ் பண்ணிட்டார். ஸோ எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் எப்படி ஆடலாம், அக்ரெசிவ் ஆடலாமா, டிஃபென்ஸ் ஆடலாமா, ரொட்டேட் பண்ணலாம் அப்படின்ற முதற்கொண்டு எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. ஸோ அந்த சரக்கை வச்சு சிஎஸ்கே அணி கண்டிப்பாக பயன்படுத்தி அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் ஒரு முக்கியமான வீரராக கண்டிப்பாக இருப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணியின் தோல்விக்கு முக்கியமான காரணம் பேட்டிங் தாங்க. ஸோ பேட்டிங்கில் தொடர்ச்சியாக விக்கெட்டை வீழ்த்தியதற்கு விட்டதே ஒரு தோல்விக்கு முக்கிய காரணமாக இருக்குது. இன்னொரு 20-30 ரன் அடிச்சிருந்தால் மேபி சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருந்திருக்கும். அவங்க அடித்த ஸ்கோருக்கு கண்டிப்பாக 200 ரன் அடிச்சிருக்கணும். அந்த சுச்சுவேஷன் தான் சிஎஸ்கே அணி இருந்தாங்க. அப்படி இருந்துமே மேட்சை கைவிட்டாங்க. எஸ்ஆர்ஹெச் பவுலர்ஸ் வந்து செம்மையாக போட்டாங்க. ஸோ அதனால தான் எஸ்ஆர்ஹெச் அணி வந்து மேட்சுக்குள்ளே வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. ஸோ ஓகே காய்ஸ், நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணியின் தோல்வி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ எந்த இடத்துல மேட்சை விட்டாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைய போட்டி பஞ்சாபுக்கும் கொல்கத்தா அணிக்கும் நடக்க போகுது. ஸோ இந்த போட்டி ரொம்ப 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 முக்கியமான போட்டியாக இருக்க போகுது. அது கேகேஆர் அணிக்கும் ஆகட்டும், டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு ஆகட்டும்.
ஏன் அப்படின்னா கேகேஆர் அணி ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. ஸோ 3 போட்டிகளை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஜெயிச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து கேகேஆர் அணிக்கு ஒரு கிரியேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ பஞ்சாப் அணியும் இப்போ வந்து டாப்பில் இருக்காங்க. ஸோ அவங்களே வந்து நம்ம அசைக்க முடியாது. ஸோ அவங்களும் வந்து செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில் அற்புதமாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே ஒரு சில ஸ்ட்ரகிள் இருந்தாலுமே வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் செம்மையாக இருக்குங்க. அதில் வந்து குறை சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு தரமான பர்ஃபார்மன்ஸ் வந்து பஞ்சாப் அணி கொடுத்துட்ருக்காங்க. 8 போட்டிகள் 5 ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு போட்டி இன்றைக்கி ஜெயிச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அவங்க டாப்புக்கு போயிடுவாங்க. கேகேஆர் அணியும் இன்றைக்கி ஜெயிச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் மேலெல்லாம் போக முடியாது, அதே பிளேஸில் தான் இருக்க போகிறாங்க. அவங்க வந்து நல்லா ரன் ரேட் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸுங்க. ஸோ இருக்கிற அடுத்தடுத்த போட்டியில் அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா அந்த ரன் ரேட்டில் அவங்க டாப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி கேகேஆர் அணி பஞ்சாப் அணியும் மோத போகிறாங்க. இந்த போட்டி ரொம்பவே விறுவிறுப்பாக இருக்க போகுது. கண்டிப்பாக ரெண்டு டீமுமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ கேகேஆர் அணி நல்லா க்ளோஸான மேட்செல்லாம் தோத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி நியூ சண்டிகரில் நடந்த போட்டியில் கேகேஆர் அணியை வந்து 95க்கெல்லாம் ஆல் அவுட் பண்ணாங்க. இத்தனைக்கும் அது 112 தான் டார்கெட்டு. ஸோ அந்தளவுக்கு ஃபார்மில் இருக்காங்க பஞ்சாப் அணி பவுலர்ஸு. ஸோ அதனால் கண்டிப்பாக ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு நல்ல பிளானோட வரப்போகிறாங்க. ஈடன் கார்டன்றதுனால கண்டிப்பாக ஒரு ஹை ஸ்கோரிங் கேமாக இருக்க போகுது. கண்டிப்பாக யார் டாஸ் வின்னாலுமே நாங்கள் சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மாற்றிக்கிட்டு நாங்கள் பவுலிங் போடாமல் நாங்கள் பேட்டிங் ஆட போகிறோம், ஒரு நல்ல ஹை ஸ்கோர் அடிக்க போகிறோம், ஸோ நல்லா டார்கெட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டிஃபெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல ப்ளஸ்ஸான விஷயமா இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டன்சியில் பஞ்சாப் அணி நல்லா ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி கேகேஆர் நம்ம அஜிங்க்யா ரஹானே முன்னாள் சிஎஸ்கே வீரர், அவருடைய பர்ஃபார்மன்ஸும் செம்மையாக இருந்திருக்கு. கேகேஆர்லேயே அவருக்கு மட்டும் தாங்க நல்லா ஆடிட்டு இருக்காரு. மற்ற டீம் மேலே மற்ற பிளேயர்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கேகேஆர் அணியும் இப்போ வந்து டாப்பில் இருந்திருப்பாங்க. சிஎஸ்கே அணியில் எவனுமே ஆடலைங்க. அது தாங்க பெரிய பிரச்சனையே. இப்போ அந்த டீமில் எவனாச்சும் ஆடி இருந்தாங்கன்னா சிஎஸ்கேவாச்சும் மேலே இருந்திருக்கும். ஸோ ஒன்றும் இல்லைங்க, விடுங்க. இந்த சீசன் வந்து சிஎஸ்கே அணி வந்து பர்ஃபார்மன்ஸ் காட்டலன்னா அடுத்த சீசனை வந்து கம்பேக் பண்ணி செமையாக வர போகிறாங்க. முன்ன சீசனே கையில் இருந்த சீரீஸை வந்து விட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க தாயலிங்க. ஏன்னா ஃபஸ்ட் ஹாப்பில் வந்து நல்ல பொசிஷனில் இருந்த சிஎஸ்கே அணி இரண்டாவது ஹாப்பில் தொடர் தோல்வியின் எதிரொலியே அவங்க வந்து வெளியே வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருச்சு. அப்போ பண்ண அந்த சின்ன சின்ன மிஸ்டேக் தான் அவங்க உள்ளே போகாமல் இருந்ததுக்கு ஒரு முக்கியமான ரீசன் இருந்துச்சு. அதே மிஸ்டேக்கை தான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 20% வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த 20%-இல் இருக்கிற 5 போட்டியிலுமே ஜெயித்தா மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இவனுங்க ஜெயிக்க மாட்டானுங்க. ஏன்னா தோனி அவர்கள் முக்கியமான வீரர்கள்லாம் கொண்டுட்டு சும்மா தேவையில்லாத பிளேயர்ஸ்க்கெலாம் சான்ஸ் கொடுத்து மறுபடியும் மறுபடியும் அவங்கள உள்ளே எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அவங்களும் மறுபடியும் அதே தவறை தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம்.